எல்லாரும் தீபாவளி, கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர்னு காத்துட்டு இருப்பாவ. ஆனா அண்ணா இதோ இந்த நாளுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். நாளைக்கு எல்லாத்தோட பேரண்ட்ஸும் கண்டிப்பா வந்துடணும். அதுவும் முக்கியமா சுக்கி, உன் பேரண்ட்ஸ் கண்டிப்பா வந்தே ஆகணும். அது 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 வந்து மிஸ், எங்க அப்பா வெளியூருக்கு போயிருக்காவ மிஸ், வர முடியாது. ஏய், உங்க அப்பா தானே வெளியூர் போயிருக்காவ, உங்க அம்மைய வர சொல்லு. மிஸ், அது வந்து எங்க அம்மா குழந்தை. ஆஹா, ஒரு நிமிஷம், நம்ம அம்மா குழந்தையா மாறினது டீச்சருக்கு தெரியாதுல. ஆஹா, செம ஐடியா. குழந்தையா மாறின அம்மைய பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ண வச்சிருவோம். ஏய், உங்க அம்மைய கூட்டு வர சொன்னா ஏன் பல்ல காட்டிட்டு இருக்கா? மிஸ், கவலைப்படாதீங்க மிஸ், எங்க அம்மைய சூப்பரா ரெடி பண்ணி கூட்ட தரேன். அது உங்க அம்மைய ரெடி பண்ணி கூட்டாரியா? பத்திரகாளி ட்ரைனிங் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடேங்கப்பா, இம்புட்டு முட்டையும் எனக்கு தானா? ரொம்ப thanks பெரியம்மா. ஏமா, நாளைக்கு மட்டும் நீங்க நான் சொன்னபடி நடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய முட்டை வாங்கி தரேன். ஐ, நெசமாவா பெரியம்மா? நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே நான் கேட்கேன், சரியா? முதல்ல இந்த வீடியோவை பாருங்க. எட்டிய சுக்கை மறுபடியும் பரீட்சையில முட்டை மார்க்கா வாங்கி வச்சிருக்கா. உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. அம்மா, அம்மா, ப்ளீஸ் அம்மா, இந்த ஒரு வாட்டி மட்டும் விட்டுருமா. அடுத்த வாட்டி கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவேம்மா. எட்டியே, ஒரு மார்க் எடுக்கவே உன்னால முடியலையா? நீ மொத ரேங்க் எடுப்பியா? ஓடாத நில்லு. என்ன பெரியம்மா, நான் டிவில தெரியுறேன். ஏமா, நல்லா கேட்டுக்கம்மா, நீ குழந்தையா மாறி இருந்தாலும் இதோ இந்த டிவில இருக்காவல அவியல மாதிரியே நடிச்சு காட்டணும், சரியா? அட என்ன பெரியம்மா இப்படி பொசுக்குன்னு கேட்டு புட்டிய, எனக்கு நடிப்பெல்லாம் கை வந்த கலையாக்கும். ஏமா, மொத கண்டிஷன், என்னை எக்காரணத்தை கொண்டு பெரியம்மான்னு சொல்லவே கூடாது. என்ன எம்மா சுக்கி கண்ணு அப்படின்னு தான் கூப்பிடணும், சரியா? அது எம்மா சுக்கி கண்ணா. ஏம்மா என்னம்மா முழிச்சிட்டு இருக்கிய? சொல்லுங்க, இந்த போட்டோல இருக்கிறது யாரு? இவியதான் உன் கிளாஸ் டீச்சர் சுக்கி கண்ணு. Very good, correct. எங்க இப்போ இது யாருன்னு சொல்லுங்க பாப்போம். இவியதான் தமிழ் சாரு பெரியம்மா. ஏம்மா எம்பட்ட மரமா சொல்றது, என்ன பெரியம்மான்னு கூப்பிடாதீங்க, பிறகு எல்லாருக்கும் சந்தேகம் வந்துரும். சாரி சுக்கி கண்ணு. ஏமா, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஏதாச்சும் ஃபெயில் ஆயிருந்தா நீங்க என்ன எட்டியா சுக்கின்னு சொல்லணும், சரியா? எட்டியா சுக்கின்னு தானே சொல்லிட்டா போச்சு. ஏய், இன்னும் எம்புட்டு நேரம் தாபட்டே பாடம் நடத்திட்டு இருப்ப. லைட் ஆஃப் பண்ணிட்டு தூக்க தூக்கமா வருது. ஏட்டே வள்ளி, சாயங்காலத்துல இருந்து 12 மணி வரைக்கும் பயங்கரமா ட்ரைனிங் கொடுத்திருக்கட்டி. அம்மா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் நான் நாளைக்கு தப்பிக்க முடியும். நாளைக்கு அம்மா பேரண்ட்ஸ் மீட்டிங்ல என்ன செய்ய போறாவளோ, செம காமெடியா இருக்க போகுது. ஓஹா, நீங்க தான் பாப்பாத்தியோட அம்மாவா? ஆமா டீச்சர். இங்க பாருங்கம்மா, உங்க புள்ள பாப்பாத்தி பரீட்சையில வெறும் 80 மார்க் தான் வாங்கியிருக்கா. இப்படியே போச்சுன்னா அவ எதிர்காலம் என்ன ஆறது? மன்னிச்சிடுங்க டீச்சர், அடுத்த வாட்டி கண்டிப்பா நான் நல்ல மார்க் வாங்குவேன். 80 மார்க் வாங்கின பாப்பாத்திக்கே இந்த நிலைமைனா நான் வெறும் 99 மார்க் தான்ப்பா வாங்கியிருக்கேன். எது வெறும் 99 மார்க்கா? அடியே பூமாரி, நான் மட்டும் 99 மார்க் வாங்கினேன்னு வச்சுக்க, எங்க வீட்டுல இருக்க எல்லாரையும் 100 முறை தோப்புக்கரணம் போட வச்சிருப்படி. ரொம்ப பயமா இருக்குதுப்பா. அடியே பூமாரி, 99 மார்க் வாங்கின ஓ நிலைமையா இப்படின்னா முட்டை மார்க் வாங்கின என் நிலைமையா யோசிச்சு பாருடி. ஆஹா, நல்ல வேளை நம்ம அம்மா குழந்தையா மாறிட்டாவ, இல்லன்னா துணி காய போடுற மாதிரி காய வச்சிருப்பாவ. அடுத்த முறை நல்ல மார்க்ஸ் வாங்கி ஆகணும். Next say thank you and leave. Thank you ma'am. அடுத்தது சுக்கியோட அம்மா வந்திருக்காவ. ஆத்தி, அடுத்தது நானா? ஆஹா, கஷ்டப்பட்டு விடிய விடிய ட்ரைனிங் கொடுத்திருக்கேன். அம்மா என்னடி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாவளோ?